தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாசகத்தை தன் ரசிகர்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்களின் மனதில் வேரூன்றச் செய்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் என்ற சொல்லுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். பொதுவாக அந்த கப்பல், அப்புறம் பார்த்திங்கன்னா விமானத்தில், இராணுவத்தில் இருக்கவங்கள தான் கேப்டன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அடைமொழி சினிமா துறையில் இருக்கிற ஒரு தலைவனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா அது இவர் ஒருத்தருக்கு மட்டும்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிர்வாகத்திறன், வழிகாட்டுதல், இப்படி எல்லாத்துலேயும் சினிமாவிலேருந்து தான் நடிக்கிற ஒவ்வொரு படத்துலையும் அதுக்கான முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அதே மாதிரி கட்சி தொடங்கிய காலம் முதல் அந்த தொண்டர்களை வழி நடத்துறதுல இவரை மாதிரி இதுவரை எந்த ஒரு தலைவனும் பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. இன்று புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பிறந்த நாள். இவரோட பிறந்த நாள் என்பது அப்படி கொண்டாடப்படுங்க. நான் விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வட்டம் படிக்காசு வைத்தான்பட்டி அப்படிங்கிற ஊரில் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் வச்சுருந்தோம். அப்போ அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் உறுப்பினர் இருப்போம். ஒவ்வொருவரும் ஆளுக்கு 50 ரூபா 100 ரூபா போட்டு நோட்டு புத்தகங்கள் வாங்குவோம். ஒரு மேடை அமைப்போம். சிறிய மேடை, ஒரு மாட்டு வண்டியை கொண்டாந்து மேடையாக்கிடுவோம். அதே மாதிரி அங்கே நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட சொல்லி ரேடியோ எல்லாம் ஸ்பீக்கர்லாம் வைக்க சொல்லுவோம். வச்சு அன்னைக்கு முழுக்க விழா கோலமாக இருக்கும். இவர் பிறந்த நாளைக்கு முதல் நாள் இரவு ஃபுல்லாக தோரணம் கட்டுற வேலை இப்படி தாங்க எங்களுக்கு நடக்கும். அப்படி நடத்தி பாட்டை போட்டு காலையில் சக்கரை பொங்கல் கொடுப்போம், சாக்லேட்டு கொடுப்போம். அதே மாதிரி அன்று மாலை ஒரு 6 மணிக்கு இந்த மன்றங்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு மாவட்ட அளவில், வட்ட அளவில், ஒன்றிய அளவில் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. அவங்களில் ஒருத்தரை புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தாக பாவிச்சு அந்த இடத்துக்கு கூட்டு வருவோம். கூட்டு வந்து அவங்க அந்த இடத்துக்கு என்ட்ரான உடனே வெடி முழக்கம் ஏற்படும். வெடிகளை போட்டு அவங்களுக்கு அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்து கூட்டு வந்து அவங்க கையால் நம்ம ஊரில் இருக்க நண்டு, சுண்டு, பொடுசு எல்லாம் சிறார்களுக்கு, சிறுவர் சிறுமியர், கிராமத்தில் நாங்கள் அப்படி தாங்க சொல்லுவோம். இந்த சிறுவர் சிறுமியரை கூப்பிட்டு அவங்களுக்கு பேனா, பென்சிலு, நோட்டு, இந்த நோட்டு புத்தகங்கள் கொடுக்கும்போது அந்த குழந்தைகளோட மனசில் அது பதிவாயிரும். அப்படி பதிவாகி அவன் ஒரு 15 வயசுக்கிட்ட வர்றான்னு வச்சுக்கோங்க, அவன் எங்கள் கூட பயணம் பண்ணுவான். வாங்க நான் செய்கிறேன், இந்த வேலையை செய்கிறேன், அந்த வேலையை செய்கிறேன். இப்படி தாங்க அந்த குழந்தைகளோட மனசில் விஜயகாந்தோட எண்ணத்தை பதிய வச்சோம். பதிய வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவரால், அதாவது விஜயகாந்தோட தொண்டை நோட்டு புத்தகம் கொடுத்தாம்னா கேப்டன் அங்கே என்ன செஞ்சார்? கல்லூரிகளை கட்டி அதில் நிறைய ஏழைகளுக்கு படிப்பு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மாதிரி யாரெல்லாம் போய் உதவி கேட்குறாங்களோ அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல், அதனால தான் இவரை வாழும் கர்ணன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கர்ணனுக்குரிய குணம் அப்படியே இவருக்கும் உண்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி இவர் பேசுவார்னா அந்த எம்ஜிஆருக்குரிய குணம் இவருக்கு உண்டு. ஆகையால் தான் இவரை கருப்பு எம்ஜிஆர்னு வர்ணித்தாங்க. அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் கூட இப்போ நடந்த ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், விஜயகாந்த் அவர்களோட பழகுன வாய்ப்பையே அவர் பெருமையாக பேசினார். ஏன்னா இவரால் பலனடைஞ்சது அவரும் ஒருத்தர். பார்த்தீங்களா, ஒரு உச்சபட்ச நட்சத்திரமும் இவரால் பயனடைஞ்சிருக்காரு. ஒரு அடி மட்டத்தில் ஒரு கிராமத்தில், குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு குழந்தையும் இவரால் பயனடைஞ்சிருக்கு. இவர் பேரை சொல்லி தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இந்த கேப்டனோட வழிநடத்தல் இதுதாங்க கேப்டன். அதனால தான் அவர் கேப்டன்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு திரு சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து இறந்துட்டார். அவரோட பையங்க வந்து வாகனத்தில் போய்கிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா ரசிகர் கூட்டம் வண்டியை விட மாட்டேக்காங்க வாகனத்தை. காவல்துறையாலேயே அந்த இடத்துல கட்டுப்படுத்த முடியலை. டக்குன்னு உள்ளே குதிச்சார் விஜயகாந்த். வேட்டி சட்டையோட தோளில் கிடக்க துண்டை எடுத்து விலகு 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 விலகுன்னு ஒரு அப்படியே ஒரு வட்டமாக ஒரு ஓப்பன் பிளேஸை உருவாக்கிட்டாருங்க. விரட்டி அப்புறம் காவல்துறைக்கு அந்த இடம் ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் காவல்துறைக்கு. இந்த மாதிரி எங்கெல்லாம் போகிறாரோ அந்த இடத்துலலாம் இவரோட அந்த சேவை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி என் தொண்டர்கள், இவர் கூட நடித்தவங்க பார்த்திங்கன்னா பொன்னம்பலம்னு ஒரு நடிகர், ஸ்டண்டு நடிகர், இவர் கூட நடிச்சுட்டு மறுநாள் அவர் கல்யாணம். அப்போ ஏன்பா நாளை இவருக்கு அந்த அன்னைக்கு சண்டை நடக்கும்போது தான் தெரியுது காட்சியில், நாளைக்கு பொன்னம்பலத்துக்கு கல்யாணங்க, இன்றைக்கி ஷூட்டிங் வந்திருக்காருன்னு. உடனடியாக விஜயகாந்த் அவரை அனுப்பி விடுங்க வீட்டுக்கு அப்படின்னு அனுப்பி விட்டு மறுநாள் கல்யாணத்துக்கு முதல் ஆளாக போய் அங்கே நிற்கிறாரு. பொன்னம்பலமே தூங்கி எந்திரிச்சு ரெடியாகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கேப்டன் வந்துட்டாருன்னு சொல்லவும் அவரே புல்லரிச்சிருச்சுனார் உடம்பு. அந்த மாதிரி அந்த திருமணத்தில் அவருக்கு 2 லட்சம் அன்பளிப்பு கொடுத்து, இப்படிங்க எங்கே போனாலும் இவரோட அந்த ஈகை குணம், உதவி செய்கிற குணம், முறையை வழிநடத்தல்கள், அவங்களுக்கு பல அறிவுரைகளை சொல்கிறது, இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
இவர் முதன் முதலாக கட்சி ஆரம்பித்த போது மதுரையில் மாநாடு போட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் ஓ ஆ ஊன்னு கத்திக்கிட்டு கிடந்தாங்க. அப்போ ஒரே வார்த்தை, அமைதியாக இருங்க, நீங்கள் அமைதியாக இருந்தால் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டு அங்கே இருக்க பல லட்சம் தொண்டர்கள் அமைதியாகிட்டாங்கங்க. இந்த ஆளுமை திறன் வந்து இவருக்கு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி எதுக்க இருக்கவன் சிவனா கிருஷ்ணனா பிரம்மனா அப்படிங்கிற ஏற்றத்தாழ் குறைஞ்சது கூட்டினது எதுவுமே யோசிக்க மாட்டார். எதுக்க நடக்கிறது தப்புன்னு அதை துணிஞ்சு பேசக்கூடிய ஒரே அரசியல்வாதி. சரித்திரத்தில் சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களை இது நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லி சண்டை போட்டு எத்தனையோ பதவிகளை தூக்கி எறிஞ்சவருங்க. அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவர், பல எம்எல்ஏக்கள் தனக்கு பின்னாடி இருக்காங்க, ஆளுங்கட்சியோடு சேர்ந்து நல்ல சொகுசு வாழ்க்கை வாழலாம், ஆனால் அந்த எண்ணத்தோடு பலர் இருக்கலாம். ஆனால் இவர் மனசில் அது எதுவுமே கிடையாது. தப்புனா தப்பு தான்னு அடித்து பேசிட்டு அதோட கூட்டணியை உடச்சிட்டு வெளியே வந்துட்டார். அந்த மாதிரி இவரை பற்றி பேசிக்கிட்டே போகலாங்க. இப்போ கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு ரீ ரிலீஸ் ஆச்சு 35 வருஷத்துக்கு அப்புறம். இந்த படம் பார்க்கும்போது இந்த மனுஷன் இறந்துட்டானே நம்மளால் நினைக்க முடியலை. அந்த அளவுக்கு அப்படி கண்ணில் தண்ணியாக வந்துருச்சுங்க. கண்ணீரை தொடச்சிட்டு தான் அந்த படத்தை பார்த்தோம். ஏன்னா 35 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கேப்டனை இப்போ பார்த்தோம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாழ்த்துக்கள் கேப்டன்.